வணக்கம் ஜோதிட நண்பர்களே. சந்திராஷ்டமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஜோதிடத்தில் பல காலமாக நெகட்டிவாகவே பார்த்து வந்துட்ருக்கோம். ஒரு விதத்தில் அது உண்மையும் கூட. ஆனால் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்கவே நெகட்டிவான விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. சந்திராஷ்டம தினங்கள்லையும் சில நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்குது. எந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நல்லது கெட்டது அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. அப்படி சந்திராஷ்டம தினத்திலையும் நடக்கக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய விஷயங்கள் அதை பொறுத்து நல்லது கெட்டது அப்படிங்கிறது அமையும். ஜோதிடத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய ராசியை ஜென்ம ராசியாக குறிக்கப்படுது. அந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் வரும்பொழுது அதை சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சுய ஜாதகப்படி சந்திரனுக்கே சந்திரன் 8ஆம் இடமாக வரக்கூடியது. ஸோ நார்மலாகவே 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் நெகட்டிவாக குறிக்கப்படுது. அதாவது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை சொல்லக்கூடியது 8ஆம் பாவம் தான். ஆனால் இந்த சிவசக்தி ஜோதிட முறையில் நான் எப்போவுமே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருப்பேன். எல்லா விஷயங்கள்லையுமே சரிசமமான விஷயங்கள் தான் இருந்து வருது. அதாவது பாசிட்டிவும் நெகட்டிவும் கலந்தது தான் எல்லா விஷயங்களுமே. ஸோ அதில் எதை நாம் சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதா இல்லை கெட்ட ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதா அப்படிங்கிறது அமையுது. இது இந்த 8ஆம் பாவத்துக்கும் முழுமையாக பொருந்தும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் பாவம் அப்படிங்கிறது மனிதனுடைய கஷ்ட நஷ்டங்களை சொல்லக்கூடிய இடம் மட்டும் கிடையாது, அவனுடைய ஆயுள் பாவத்தை சொல்லக்கூடிய இடமும் இந்த 8ஆம் இடம்தான். ஒரு மனிதனுடைய ரகசியங்களை சொல்லக்கூடிய இடமும் இந்த 8ஆம் இடம்தான். செக்யூரிட்டி, பாதுகாப்பு இந்த 8ஆம் இடம்தான். ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு அப்படிங்கிறது 8ஆம் இடம்தான். ஒரு மரத்தினுடைய ஆணி வேர் 8ஆம் இடம். இப்படி ஒரு விஷயத்திற்கு இல்லைன்னா ஒரு மனிதருக்கு ஆணி வேராக செயல்படக்கூடியதே இந்த 8ஆம் இடம்தான். இது இல்லை அப்படின்னா மற்ற எந்த விஷயமுமே கிடையாது. உயிர் இருந்தால்தான் நல்லது கெட்டது பற்றியே யோசிக்க முடியும், சுக துக்கங்களை பற்றி சிந்திக்க முடியும், அனுபவிக்க முடியும். உயிரே இல்லாத பட்சத்தில் என்னதான் இங்கே இருந்தால் என்ன, எல்லாமே வெறும் ஜடப்பொருளாக மட்டும்தான் இருக்க போகுது. அப்படி எல்லா விஷயங்களுக்குமே ஆதி மூலமாக செயல்படக்கூடியதே இந்த 8ஆம் இடம் தான். இது இல்லாமல் ஜோதிடத்தில் வேற எந்த ஒரு விஷயமும் இயங்காது அப்படிங்கிறதான் உண்மை. சிவசக்தி ஸ்வரூபத்திலேயே 8ஆம் இடம் அப்படிங்கிறது சிவன், 2ஆம் இடம் அப்படிங்கிறது சக்தி. சித்தர்கள் பாடல்கள் இதை நிறைய கேட்டிருப்பீங்க. 8 2 சூட்சமம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. நவகிரகங்கள்லேயே 8ஆம் இடம் குறிக்கக்கூடியது சனி. சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் அப்படிங்கிறது இருக்கு, சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லுவாங்க.
சனிக்கு மட்டும்தான் சமநிலையை கொடுக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இருக்கு. இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறதும் சமநிலையின் படியே இயங்கி வருது. இப்படி நீங்கள் எதை வேணாலும் ரிலேட் பண்ணலாம். இதை பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா நாள் முழுக்க பேசினாலும் தீராது. உண்மையிலே இந்த 8ஆம் இடத்துடைய ரகசியங்களை நீங்கள் தேட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதற்கு முடிவே இருக்காது. ஏன்னா அது பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டது, பிரபஞ்சத்துக்கு எல்லையே கிடையாது. ஆனால் இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது நெகட்டிவாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கைக்கு இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது செட் ஆகாது. ஏன்னா ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி 8ஆம் இடம் அப்படிங்கிறது உண்மை. சுகபோகம் அப்படிங்கிறது நிரந்தரம் கிடையாது. மனிதர்களால் உருவாக்கப்படக்கூடியவை தான் இந்த சுகபோகங்கள். அது சக்தி ஸ்வரூபத்தில் தான் கணக்கு வரும். சக்தி அப்படிங்கிறது நிலையில்லாத ஒரு தன்மை. இந்த காரணங்களால தான் இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது சுகபோகங்களை கொடுக்காது அப்படின்னு சொல்லி வந்தாங்க. நாளடைவில் காலப்போக்கில் அதைய மட்டுமே எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலைக்கு மனிதர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா சுகபோகங்களை கொடுக்காது அப்படிங்கிறத சொல்லி வந்தவங்க இது உண்மையை கொடுக்கும், உண்மையை நிலைநாட்டும், சத்தியத்தை உணர்த்தும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல மறந்துட்டாங்க. இதுதான் பிரச்சனையே. ஸோ என்னாச்சுன்னா காலப்போக்கில் இது எல்லாருக்கும் பதிஞ்சிருச்சு. இது இப்படி தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி முத்திரை குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படிதான் இந்த சந்திராஷ்டம பிரச்சனையும் உருவாகுது. ஸோ இந்த சந்திராஷ்டம தினத்தில் சந்திரனுக்கு 8ஆம் இடத்திலேயே சந்திரன் வராதனால சந்திரனுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே வரும். இங்கே பாதிப்புகள் அப்படிங்கிறது நெகட்டிவான பொருள் அல்ல. பாதிப்புகள் அப்படின்னு குறிப்பிடுறது நான் ஒரு ரியாக்ஷனை குறிப்பிடுறேன். ஒரு செயல் வடிவம் இல்லைன்னா ஒரு தூண்டுதல் ஏற்படுது அப்படிங்கிறத தான் பாதிப்பு அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த சந்திராஷ்டம தினத்தில் சந்திரனுக்கு 8லேயே சந்திரன் வர்றதுனால மனம் தனிமையை இயல்பாகவே விரும்புது. இதுதான் நிஜம். அது அமைதியை தேடி போகுது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. உண்மையை தேடி போகுது, ஒரு நிலைப்பட முற்படுது அப்படிங்கிறதான் இங்கே நடக்குது. ஸோ உண்மையிலே சந்திராஷ்டம தினங்களில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மனிதர்களுக்கு ஒரு முழுமையான பலன்களை கொண்டு வந்து சேர்க்குது. ஆன்மீக ஆராய்ச்சியாளர்கள், தத்துவ ஆராய்ச்சியாளர்கள், தியானம் பழகுபவர்கள், மனதை ஒருமுகப்படுத்த நினைப்பவர்கள், பிரபஞ்ச ரகசியங்களை தேடுபவர்கள், உண்மையை தேடுபவர்கள், இப்படி நம்மளுடைய மனம் நிஜத்தை உண்மையை தேடக்கூடிய காலம்தான் இந்த சந்திராஷ்டம தினம். ஸோ அன்றைய தினத்தில் மக்களுக்கு சுகபோக வாழ்க்கை, இகபோக வாழ்க்கையில் மனம் இயல்பாக ஈடுபடாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் நாம் செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது குழப்பங்கள் ஏற்படும், சங்கடங்கள் உருவாகும். இதுதான் காரணம், வேற எதுவுமே இல்லை.
ஒரு காலத்தில் சந்திராஷ்டம தினங்களில் மனிதர்கள் மௌன விரதங்கள் இருப்பாங்க, பேசவே மாட்டாங்க யார்கிட்டையும். ஒரு இடத்துல அமைதியாக உட்கார ஆரம்பிச்சிடுவாங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபட மாட்டாங்க. என்ன காரணம்னா சந்திராஷ்டம தினங்களில் பேச்சுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா பேச்சு தான் நம்மளுடைய சக்தியில் அதிகமாக விரயமாகக்கூடியது. ஸோ சக்தியை சேமிக்கிற தினம் தான் இந்த சந்திராஷ்டம தினம். அதை விரயம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காக மௌன விரதங்களை அனுஷ்டிக்க ஆரம்பித்தாங்க. மனுஷ வாய் பேசலை அப்படின்னாலே எதையும் செய்ய முடியாது. அதனால் நார்மலாகவே அந்த தினத்தை ஒதுக்கி வந்தாங்க. இது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யக்கூடாது, எதுவுமே நடக்காது, தப்பான காரியங்கள் தான் நடக்கும், தடுதல்கள் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான உருவகங்கள் ஏற்பட்ட ஆரம்பித்தது. குழப்பங்களையும் சந்தேகங்களையும் உருவாக்கிடுச்சு. இன்றைக்கும் சந்திராஷ்டமம் அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுறாங்க. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றைய தினத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பயம் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ சந்திராஷ்டம தினங்களில் ஒரே விஷயம்தான் புரிஞ்சுக்கிறது, அதாவது உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம். இப்போ உங்களுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் மட்டும்தான், வேற யாரோட தலையிடுதலும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம், அப்படிப்பட்ட ஒரு செயல் நீங்கள் செய்யறதுக்கு இந்த சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறது முழுமையாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் முழு பலன்களையும் உங்களால் இந்த சந்திராஷ்டம தினத்தில் பெற முடியும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் அமைதியாக இருந்து வந்தாலே போதும், உடலில் சக்தி அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிக்கும். எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய விஷயங்களை. இப்போ மற்றவங்க அப்படிங்கிறது நீங்கள் இல்லாத மற்ற எல்லாருமே மற்றவங்க தான். யாருக்கும் எதையும் செய்யக்கூடாது. இகபோக விஷயங்களை சுகபோக விஷயங்களை நாடக்கூடாது. மற்றவர்கள் சார்ந்த முக்கிய முடிவுகளை இந்த சந்திராஷ்டம தினங்களில் எடுக்கக்கூடாது. இதுதான் இந்த சந்திராஷ்டம தினங்களில் இருக்கக்கூடிய விசேஷமே. உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களை தவிர மற்ற யாராக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைகளாகவே இருந்தாலும் சரி, நீங்கள் அதை செய்யக்கூடாது. இவ்வளவுதான் சந்திராஷ்டமத்தோடைய விசேஷங்களே. இந்த சந்திராஷ்டம தினங்களில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு குறிப்பிட்ட விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திராஷ்டம தினங்களில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே இந்த சந்திராஷ்டம தினங்களில் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ப்ராப்பராக இருக்காது. ஸோ பேசி செய்ய வேண்டிய விஷயங்கள் இல்லைன்னா செஞ்சு முடிக்க வேண்டிய விஷயங்களை இந்த சந்திராஷ்டம தினங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. குறிப்பாக நியூஸ் பரப்புகிற விஷயங்கள், அதாவது உங்களை பற்றி தேவையில்லாத வதந்திகள் இந்த சந்திராஷ்டம தினங்கள் அதிகமாக பரவும். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது.
அதே போல் இந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களால் மற்றவங்ககிட்ட ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதாவது உருப்படியாக கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கன்வே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அப்படியே ஆப்போசிட்டாக தான் அதை புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் என்ன கன்வே பண்ண வரீங்க அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு சுத்தமாக புரியாது. தவிர ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரயாணங்கள், அப்பாவளி விஷயங்கள் இதுவும் இந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களுக்கு நிறைய மன சஞ்சலங்களை ஏற்படுத்தும். ஆன்மீகம் தொடர்பாக நிறைய வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது இந்த சந்திராஷ்டம தினங்களில் விருச்சிக ராசிக்கு நிறையவே ஏற்படும். பொதுவாகவே விருச்சிக ராசி அப்படிங்கிறது ஆத்திகவாதியும் கிடையாது, நாத்திகவாதியும் கிடையாது. உண்மை அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அதனாலேயே இந்த சந்திராஷ்டம தினங்களில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்துட்டாலும் சரி பேச ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா பிரச்சனைகள், மனசஞ்சலங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. நீங்கள் பேசுகிற அத்தனை வார்த்தைகளுக்குமே எதிர்கருத்துக்கள் அப்படிங்கிறதான் ஆப்போசிட்லேருந்து வரும். அப்புறம் அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரயாணங்கள், மேல் அதிகாரிகள் வகையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்பவுமே கவனமாக இருந்து வரணும் இந்த பேச்சில், அவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லையும். அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் இங்கே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் செய்யணும். அது உங்களுக்கு ஒரு முழுமையான பலன்களையே கொடுக்கும். ஆனால் அது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு இருக்கணும். மற்றவங்க கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, புரிய வைக்க முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லைன்னா மற்றவங்களுக்காக நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அது சூட் ஆகாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்கனாலே போதும், பெரிய அளவில் சந்திராஷ்டம தினங்களில் பிரச்சனைகள் வராது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.